வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி, மனித முதுகுத்தண்டின் ரகசியம். ஆறாவது அறிவின் செயல்பாட்டிற்காகவும் மனித வாழ்வின் நோக்கத்தை நோக்கி பயணிப்பதற்காகவும் மனிதர்களின் முதுகுத்தண்டு செங்குத்தாக நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்க வேண்டும். தவ பயிற்சிகளின் போது இதனை தவறாமல் கூறிக்கொண்டு இருக்கிறோம். சாதாரணமாக மனிதர்களை பார்த்தால் பெரும்பாலும் நிமிர்ந்த நிலையில் அமர்வதில்லை. அதற்கு காரணம் அது நம்முடைய உடலின் திசுக்கள் அல்லது செல்கள் தேவையான சரியான பிடிப்பாக இல்லாததுதான் காரணமாக இருக்க முடியும். உடலில் ஜீவகாந்த பற்றாக்குறை ஏற்பட்டதனால் அந்த ஒவ்வொரு செல்களையும் இணைத்து கொண்டிருக்கக்கூடிய பிடிப்பில் தளர்வு ஏற்படுகிறது. ஜீவகாந்தம் பற்றாக்குறையாக இருப்பதனால் முதுகுத்தண்டு நிமிர்ந்து அமர்வதில் சற்று தொய்வு ஏற்படுகிறது. ஜீவகாந்தத்தை தேவையில்லாமல், அவசியமே இல்லாமல் புலன் அனுபவங்களுக்காக இழக்கும் நிலையில் உள்ள வாழ்க்கை முறையை கடைபிடிப்பதுவே காரணம். பிரபஞ்சத்தில் இயற்கையில் ஜீவகாந்தம் அபரிமிதமாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு பிடித்து வைக்கக்கூடிய வாழ்க்கை முறையை யாரும் கடைபிடிப்பது இல்லை. ஜீவகாந்த பற்றாக்குறை என்பது இயற்கையோடு இசைந்து வாழ்பவர்களுக்கு இருக்காது. புறம் சார்ந்த வாழ்க்கைகளின் மயக்கத்தினால் அகம் சார்ந்தவைகளுக்கு கொடுக்க வேண்டியதை தவற விடுகிறோம். உடலை தாங்க ஜீவகாந்தம் போதிய அளவு தேவை. ஜீவகாந்தத்தை பெருக்க வேண்டுமெனில் அதற்கு தக்க எண்ணிக்கையுள்ள உயிர் துகள்கள் தேவை. உயிர் துகள்களோ விந்துநாத திரவத்தின் அளவையும் தன்மையையும் ஒத்திருக்கும். போதிய அளவு, அதாவது ஆண் விந்து அல்லது பெண் நாதம் இருந்தால் இருந்தால்தான் உடலை நடத்த ஏற்ற ஜீவகாந்த சக்தியை உற்பத்தி செய்யும் அளவுக்கு உயிர் சக்தி துகள்கள் நிலைத்து இருக்கும். உயிர்காந்த சக்தியை பல வழிகளில் குறைத்துக் கொள்கிறோம் அல்லது செலவழிக்கிறோம். புலன் வழி இன்ப உணர்வு, கோபம், பொறாமை, பயம், வஞ்சம், பொருட்பற்று, கவலை, விருப்பு வெறுப்பு, பேராசை, காமம் முதலிய எண்ண இயக்கங்கள் உடல்காந்த சக்தியை பெரும் அளவில் குறைத்து விடுகின்றன.
இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. இன்றைய சிந்தனை மனித முதுகுத்தண்டின் ரகசியம். அதாவது முதுகுத்தண்டின் ரகசியம் என்று சொன்னால் எல்லா உயிரினங்களுக்கும் முதுகுத்தண்டு இருக்கிறது. இருந்தாலும் இங்கு மனித முதுகுத்தண்டு என்பதில் அரிய பல ரகசியங்கள் இருக்கிறது. அதைத்தான் இன்றைய சிந்தனை நாம் எடுத்துச் சொல்லுகிறோம். அது என்ன என்று பார்க்கும் பொழுது இரண்டே இரண்டு காரணங்களை இங்கே கூறியிருக்கின்றார்கள். ஆறாவது அறிவின் செயல்பாட்டுக்காகவும் என்று ஒன்று, மனித வாழ்வின் நோக்கத்தை நோக்கி பயணிப்பதற்காகவும் என்று இரண்டு நோக்கங்களை இங்கு வெளிப்படுத்தி இருக்கிறோம். இப்போ ஆறாவது அறிவின் செயல்பாட்டுக்கு என்று சொல்லும் பொழுது இந்த ஐந்தறிவு வரை இருக்கக்கூடிய ஜீவ ஜீவன்கள் அவற்றினுடைய முதுகுத்தண்டு முழுவதும் அதாவது படுக்கை நிலையாக, அதாவது ஹரிசான்டலாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய முதுகுத்தண்டு மட்டும் வெர்டிக்கலாக, செங்குத்தாக உயர்ந்து நிற்பதை பார்க்கிறோம். இதுதான் வித்தியாசம். அப்ப இந்த ஆறாவது அறிவின் செயல்பாடு என்பது இந்த முதுகுத்தண்டில் அடிபாகத்தில் இருக்கக்கூடிய மூலாதாரத்தின் மையத்தை துரியம் என்ற உச்சிக்கு உயர்த்தி செல்லக்கூடியதுதான் ஆறாவது அறிவின் நிலை. அப்ப அந்த இடத்திலே மூலாதாரத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று மனம் உச்சியின் மையத்தில் நிலைக்க முடியும். ஆனால் இது விலங்கினங்களுக்கு, ஐயறிவு ஜீவன்களுக்கு சாத்தியமில்லை. ஏனென்று சொன்னால் அவை ஹரிசான்டலா இருக்கு, படுக்கை வசமாக இருக்கிறது.
ஆக இந்த முதுகுத்தண்டு நிமிர்ந்து நேராக இருக்கும் பொழுதுதான் இந்த ஆறாவது அறிவின் பயணம் உச்சியை நோக்கி செல்ல முடியும். இப்போ அது செல்லுகின்ற பாதையைத்தான் முதுகுத்தண்டின் மையத்தில் இருக்கக்கூடிய சுழுமுனை நாடி என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த சுழுமுனை நாடியில் பயணிப்பதுதான் ஆறாவது அறிவு. சரி, அப்ப முதுகுத்தண்டுல இது ஒரு முக்கியமான ஒரு ஞானமாக இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், இது சுழுமுனை நாடி என்று சொல்லிவிட்டோம். இப்போ மனிதனிடம் இன்னும் இரண்டு வகையான நாடிகள் இருக்கிறது. இடகலை பெண்களை என்று இரண்டு நாடிகள் இருக்கிறது. அந்த இரண்டு நாடிகள் பொதுவாக அதிகமாக நமக்கு அந்த நாடிகள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சுழுமுனை நாடி என்பது எப்பொழுது மனிதன் மனிதனாக ஆறாவது அறிவின் அடிப்படையில் செயல்படுகிறானோ அப்பொழுதுதான் அது செயல்படுகிறது. அப்ப இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், இடகலை பெண்களை நாடிகள் முழுவதும் நமது கர்ம வினையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நாடிகளாக இருக்கிறது. பொதுவாக மனிதன் அதன் அடிப்படையிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால்தான் இவன் அந்த பதிவுகளின் அடிப்படையிலேயே எண்ணங்கள் எழுந்து அதன் வழியிலேயே செயல்கள் செய்து கொண்டிருக்கிறான். எப்பொழுது மனிதன் அறம் சார்ந்த செயல்களில் எண்ணங்கள், சொல், செயல் மூன்றும் அறம் சார்ந்து மாறுகிறதோ அப்பொழுது மனிதனுடைய அந்த நாடிகளின் இயக்கத்திலே சுழுமுனை நாடி இயங்க ஆரம்பிக்கும். அதனால தான் யோகம் ஞானம் என்ற அடிப்படையில் வரும்பொழுது அங்கு சுழுமுனை நாடி வேலை செய்கிறது. அந்த சுழுமுனை நாடி இருக்கும் இடமோ முதுகுத்தண்டு. அப்போ இந்த முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும், நேராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த குண்டலினி சக்தி மேலே வந்து உச்சியில் அமர்வதற்காக இடையில் தடையில்லாமல் இருக்க வேண்டும். இப்ப இடையில் தடை வருகிறது என்று சொன்னால் அது நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்க முடியாது. அந்த தடைக்கு என்ன காரணம்? இன்றைய சிந்தனை என்ன சொல்லுகிறது? ஜீவகாந்த பற்றாக்குறை என்று சொல்லிவிட்டது. பொதுவாக சொல்லிவிட்டது ஜீவகாந்த பற்றாக்குறை என்று சொல்லிவிட்டது. இந்த ஜீவகாந்த பற்றாக்குறையால் அந்த முதுகுத்தண்டை இழுத்து பிடித்திருக்கக்கூடிய அந்த டெண்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தசை நார்கள், அவைகளெல்லாம் லூஸ் ஆயிருது. அப்போ அது நிமிர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை இல்லை. இது ஏன் லூஸ் ஆகுது? ஜீவகாந்த பற்றாக்குறையால் தான் லூஸ் ஆகிறதா என்று சொன்னால், தளர்வாகிறதா என்று சொன்னால், ஜீவகாந்த பற்றாக்குறை ஏற்படும் பொழுது உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகளின் இயக்கம் பாதிக்கப்படுகிறது. எந்தெந்த உறுப்புகளின் இயக்கம் அதனுடைய இயக்கத்தில் பாதிக்கப்படுகிறதோ அதற்கு நேராக இருக்கக்கூடிய அந்த முதுகுத்தண்டு பகுதி பாதிக்கப்படுகிறது. இப்போ இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துல கூட சொல்லுவாங்க, உடல் முழுவதும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட புள்ளிகள் இருக்கிறது. இந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் சார்ந்த புள்ளிகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஒட்டுமொத்த உறுப்புகளின் மைய புள்ளிகள் அனைத்தும் இந்த முதுகுத்தண்டில் தான் இருக்கிறது. அப்ப இந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளை பார்த்தோம் என்று சொன்னால் அதை சார்ந்த உறுப்புகள் எங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கண்டு உணர்ந்து கொள்ள முடியும். அதை உணர்வதற்காகத்தான் இந்த முதுகுத்தண்டின் மையத்திலே அந்த ஒவ்வொரு மையங்களும் அமைந்திருக்கிறது. இதை சக்ராஸ் என்று சொல்வார்கள். எல்லாமே இதுக்குள்ளதான் அமைந்திருக்கிறது. அப்ப மூலாதாரத்தையும் உச்சியையும் இணைக்கக்கூடிய அந்த பாதையிலே சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என்று இந்த மையங்கள் எல்லாம் இருக்கிறதே, இதெல்லாம் சக்ராஸ் என்று சொல்லுகிறார்கள். இதில் மனம் சார்ந்தது அந்த ஆக்கினை சக்கரம். மற்ற இடங்களெல்லாம் இந்த உடல் உறுப்புகளின் பாதிப்புக்கு அங்கு அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக அமைகிறது. இப்பொழுது வயிற்று பகுதியில் அந்த இயக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நேர் முதுகுத்தண்டில் அங்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அங்கு ஒரு வலி உணர்வு ஏற்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய தசைநார்கள் பழுதடைந்து தளர்வடைந்து விடுகிறது. இதே போல உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் இயக்கம் குறையும் பொழுது முதுகுத்தண்டு நேராக இருப்பது இல்லை. அப்ப இந்த உடல் ஆரோக்கியம் என்பது இந்த முதுகுத்தண்டு நேராக அமர்வதில் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். நமது முன்னோர்கள் சாதாரணமாக அமரும்போது கூட நிமிர்ந்து அமர்ந்து இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பேசிக்கொண்டிருக்கும் போதே நிமிர்ந்து அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒரு புகைப்படம் எடுக்கும் பொழுது கூட நிமிர்ந்து அமர்ந்திருப்பதை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். உடல் அளவிலும் உறுப்புகள் அளவிலும் ஆரோக்கியமாக இருந்தார்கள். மனதளவிலும் ஆரோக்கியமாக இருந்தார்கள். நேர்மையாக இருந்தார்கள். அறத்தின் அடிப்படையில் இருந்தார்கள். அதனால் அவர்கள் நிமிர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்பொழுது எந்த மனிதனும் அமர்ந்திருக்கும் பொழுது முதுகுத்தண்டு நேராக நிமிர்ந்து அமரக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு புகைப்படம் எடுக்கும் போது கூட அந்த புகைப்பட கருவி கையாள்பவர் வந்து முதுகுத்தண்டை நிமிர்த்தி அமர வைக்கிறார். அந்த அளவுக்கு அது தளர்ந்து விட்டதை பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மனிதன் மனிதனாக இல்லை என்பது ஒரு காரணம். ஆறாவது அறிவு செயல்படவில்லை என்பது ஒரு காரணம். இன்னொன்று, உடலில் உள்ள உறுப்புகளையெல்லாம் கெடுத்து விட்டான் மனிதன் என்பது ஒரு காரணம். புலன் வழியாக மயங்கி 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 தேவைக்கு அதிகமாக ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி நமது உள்ளுறுப்புகளின் இயக்கம் முழுவதையும் பாதிக்கச் செய்து விட்டான் என்பது ஒரு காரணம். இன்னொன்று, மனம் அறநெறியில் வாழ்வது இல்லை. கர்மவினையை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த முதுகுத்தண்டு நேராக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் ஆகிவிடுகிறது. அப்ப இப்பொழுது இந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் எவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது என்று பாருங்கள். இந்த முதுகுத்தண்டு தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் அதாவது ஆதாரமே இந்த முதுகுத்தண்டு தான். இப்பொழுது கூட இந்த முதுகுத்தண்டு பகுதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது சில நேரங்களில் அங்கு அறுவை சிகிச்சை செய்து விடுகிறார்கள். முதுகுத்தண்டு பகுதியில் அறுவை சிகிச்சை செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சுடுமுனை நாடி என்பதே தடை செய்யப்படுகிறது. அது எப்பொழுது நடக்கிறதோ அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை பாதி வாழ்க்கை அங்கேயே முடிந்து விட்டதாகத்தான் அவர்களது வாழ்க்கை அமைகிறது. ஆனால் அந்த முதுகுத்தண்டு பகுதியில் அறுவை சிகிச்சை என்பதை செய்யக்கூடாது. அதே போல இந்த முதுகுத்தண்டில் ஒரு அதாவது அந்த ஊசியை பயன்படுத்தி அங்கிருந்து சில திரவங்களை எடுத்து பரிசோதனைக்காக செயல் செல் அதாவது அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறார்களே, இந்த மாதிரி செய்வதும் தவறு. அதே போல அந்த குனிய வைத்து இந்த மயக்க ஊசியை இந்த முதுகுத்தண்டு பகுதியில் செலுத்துவது, இந்த மாதிரியான செயல்கள் அனைத்தும் இந்த சுழுமுனை நாடியின் இயக்கத்தை பாதிக்கிறது. அங்கு ஒரு மனிதனின் வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு பாதி வாழ்க்கையை அங்கு அழித்து விடுவதாகத்தான் அமைகிறது. இந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த சுழுமுனை நாடி என்பது அதாவது விஞ்ஞான அறிவுக்கு நேரடியாக பார்க்கக்கூடியதாக இல்லாததால் அதை மருத்துவ உலகம் இதை கண்டுகொள்வது இல்லை. ஆக மனித முதுகுத்தண்டின் ரகசியங்கள் என்று பார்க்கும் பொழுது அதில் பல ரகசியங்கள் இருக்கிறது. அது முக்கியமாக இந்த ஆறாவது அறிவின் செயல்பாடு. மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதுகுத்தண்டு நிமிர்ந்து அமர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பது நமக்கு இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆக நாம் முழுமையான ஆரோக்கியத்தை பெற்றுவிட்டால் முதுகுத்தண்டு நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்கும். நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அடிப்படையில் மனித முதுகுத்தண்டின் ரகசியத்தை அறிந்து கொள்வோம். இதை சரி செய்வதற்கான ஒரு யோக பயிற்சிகளில் ஈடுபட்டு அதை நாம் முறையாக செய்து பயன்பெறுவோம். வாழ்க வளமுடன்.